வணக்கம் dpk talks. Mahanadhi serial இல் விஜயா நடிக்கிற சுவாமிநாதன் அவர்கள் பெரிய கிரிக்கெட் ஃபேன்னு அவரோட ஃபாலோவர்ஸ் எல்லோருக்குமே தெரியும். இப்போது சமீபத்தில் vijay அவர்கள் ashwin அவர்களை meet பண்ணியிருக்காரு. vijay அவர்கள் ashwin அவர்களோட மிகப்பெரிய ஃபேன். அவர் ஏர்போர்ட்டில் எதேச்சியாக ashwin அவர்களை meet பண்ண புகைப்படங்கள் இப்போது சோசியல் மீடியாவில் செமையாக வைரல் ஆகிட்டு வருது. எனக்கு ashwin அவர்களை meet பண்ணது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குன்னு vijay அவர்கள் பதிவிட்டிருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இதே போல் Mahanadhi serial இல் ரொம்பவும் எமோஷ்னலான ஒரு டச்சிங்கான சீன் இப்போது ரீசெண்டாக நடந்திருக்கு vijay Kaveri அவங்களுக்கு. அந்த சீனை நீங்கள் பார்த்தீங்களா? அது உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். Mahanadhi serial ஐ பொறுத்த வரைக்கும் டிஆர்பி கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்துகிட்டே வருது. கண்டிப்பாக டைம் ஸ்லாட் மாறினா இன்னும் சூப்பராக வரும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது எல்லாத்த பற்றியும் கீழே கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.